நான் என்ன கேக்குறேன், விஜயோடைய சம்பவத்தை வைத்து திமுக அரசியல் செய்யலாம், திமுக நிர்வாகம் செய்த தவறை வைத்து அதிமுகவோ பிஜேபி அரசியல் செய்யக்கூடாதா? நீங்க நாளைக்கு இதை திட்டமிட்டு செய்திருந்தால் அது ஏதாவது மத்திய அரசாங்கத்தின் உதவியோடு அது வெளியில் வந்தால் இருபத்தி ஆறுல நீங்க இருநூறுக்கு இருநூறு இல்ல, உங்களுக்கு வர ஊப்பி இருநூறு கூட வராது. கரூர் சம்பவம் ஏன் பேசும் பொருள் ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் இன்சிடென்ட் திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்த இடத்தில் நீ கட்சி கூட்டத்தை எவ்வளவு ஸ்ட்ரென்த் காட்டினியோ அதே மாவட்டத்துல நான் ஸ்ட்ரென்த் காட்டுறேன் பாரு அப்படின்னு இறங்குறாரு. முப்பெரும் விழாவை பெருமையாக காட்ட வேண்டும்ங்கிற எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கிட்டாரோ அதே அளவுக்கு விஜய் தன் மாவட்டத்தில் பெருசா நடத்திடக்கூடாதுங்கிற கவனம் ஒரு மாவட்ட மந்திரிக்கு இருக்குமா இருக்காதா? சார், ஆபீசர்ஸ் முதல்ல நிர்வாக ரீதியா இப்ப பர்மிஷன் கொடுத்த இடத்துல தானே நடத்தி இருக்காங்க. பர்மிஷன் கொடுத்த டைம், பர்மிஷன் கொடுத்த ஸ்பாட்ல தானே நடத்திருக்கு. அப்ப பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? நீங்க என்ன இப்ப அந்த தனிநபர் ஆணையத்தில் என்ன நியாயத்தை கொடுத்துட்டீங்க? இப்ப நீங்க நாளைக்கு இந்த ஃபயரிங் கொடுத்த ஆபீசர் மேல என்ன ஆக்ஷன் எடுத்துட்டீங்க? ப்ரமோஷன் கொடுத்து டிஜிபி பேனல்ல பேர் அனுப்புறீங்க. நீங்க அந்த தனிநபர் ஆணையத்தை கூட்டிட்டு வந்து இங்க நியாயத்தை நிலைநாட்டுவாங்க பேசுறது எப்படி? ஒரு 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 அக்யூஸ்ட எப்படி நடத்துவாங்கிறதுக்கு வெறும் அமைச்சராக, அதுவும் உங்கள் மாநில சிறைச்சாலை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருந்தப்ப senthil balaji வெளியில நாளைக்கு அந்த காம்பவுண்டுக்குள்ளார இருந்தாரே தவிர அவர் எந்த வகையில் நாளைக்கு அவர் தண்டிக்கப்பட்டாருன்னு நினைக்கிறீங்க? சாட் ஜிபிடி எடுங்க, எப்ப அப்பெல்லாம் பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாடு சிஎம் மெட் modi ன்னு கேளுங்க. அந்த டேட்டா
மக்கள் நலனுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தாருன்னு புரிஞ்சுக்கிறோம்.
உங்கள் நலன்னு சொல்லுங்க. அதான் சொல்றல, மக்கள்னா உங்களுடைய குடும்ப மக்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியறாங்க. இந்த சம்பவத்துல அவர் பொறுப்புல வச்சுக்குவோம். திருமாவளவன் கேட்கிற கேள்விக்கே வருவோம். ஏன் நீங்க எஃப்ஐஆர்ல விஜய் பேர் போடல? எனக்கு சந்தேகமா
போடல. ராகுல் அவர்கள் விஜய் கிட்ட பேசியதாகவும் விஜய் மேல எந்த விதமான கடுமையான தாக்குதலும் எடுக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு திரு ஸ்டாலினிடம் பேசியதாகவும் சில செய்திலாம் வந்துட்டு.
விஜய் வந்து rahul gandhi உடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பது உண்மை. இருபத்தி ஆறில் காங்கிரஸ் தவெகவுடன் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறது. இருபத்தி ஆறில் விஜயினால் முதலமைச்சர் ஆக முடியுமானா முடியாது. ஆனால் இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி அமர்வதை விஜயால் தடுக்க முடியுமானா முடியும்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இல்ல சார், நீங்க இப்ப இப்ப விமர்சகராக இருக்க trichy surya அவர்கள் இந்த அளவுக்கு நீங்க விஜயை காப்பாத்துறீங்க அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன் சார். நீங்க தான் காப்பாத்தணுமா? ஏன்னா இப்ப அடுத்து பிஜேபி வந்துட்டாங்க, பிஜேபி காப்பாத்த தயாரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
விஜயை பொது ஊடகத்தில் என்ன அளவுக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, அவருடைய பேச்சு, மேடை பேச்சு, அவருடைய கொள்கை சித்தாந்தம், கொடி முதற்கொண்டு அவரை விமர்சனம் செய்யாத ஆளு நான் தான் அதிகமா பண்ணியிருக்கிறேன்.
ம்
அல்கோரிதம் பாயிண்ட்ல நிறைய யூடியூப் சேனல்லே சொல்லுவாங்க, விஜய புகழ்ந்தீங்கன்னா தான் சார், விஜய புகழ்ந்தீங்கன்னா தான் சார் வீடியோ போகும்னு சொல்ற இடத்துலயே அவரை திட்டியே நாளைக்கு பத்து லட்சத்துக்கு மேல பார்வையாளர்களை கவர்ந்தவன் நான் தான்.
ம் ம் நம்பர் ஒன். ம் ம் ம்
எனக்கு இன்னைக்கு திடீர்னு விஜயை தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
ம்
ஆனால் நிதர்சனம்னு ஒண்ணு இருக்குது.
ம் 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 ம்
நாளைக்கு சும்மா நாளைக்கு யாரோ ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கிறதுக்கு ஏதோ ஒரு சம்பவத்தை வைத்து நீங்கள் அரசியலாக்கி ஒரு தலைவரை முடக்க நினைக்கும் போது அதில் நியாயம் என்ன இருக்குதுன்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. விமர்சகர்கள் தான் பேசத்தானே ஆகணும்.
சார் இல்ல இல்ல நீங்க சார், அதாவது பிஜேபியை, அதாவது சார் vijay அவர்களை முடுக்க முடியாது சார். ஏன்னா இப்ப பிஜேபி வந்துட்டாங்க, அவங்க கையில எடுத்துக்க போறாங்க அப்படின்றதா வெட்ட வெளிச்சமா தெரியுது சார் பாக்குற எல்லோருக்குமே.
என்ன அப்ப அவங்க பண்ணிட்டாங்க? நான் என்ன கேக்குறேன், விஜயோடைய சம்பவத்தை வைத்து திமுக அரசியல் செய்யலாம், திமுக நிர்வாகம் செய்த தவறை வைத்து அதிமுகவோ பிஜேபி அரசியல் செய்யக்கூடாதா?
ம் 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 ம்
அரசியல் தானே பாஸ். இப்ப நீங்க தானே சொன்னீங்க அரசியல் அப்படித்தானே அப்படின்னு.
அரசியல் தான், அரசியல். ம் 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 ம்
அதே தானே அப்ப அவங்களும் செய்ய தானே செய்வாங்க. இன்கேஸ் நீங்க நாளைக்கு இதை திட்டமிட்டு செய்திருந்தால் அது ஏதாவது மத்திய அரசாங்கத்தின் உதவியோடு அது வெளியில் வந்தால் இருபத்தி ஆறுல நீங்க இருநூறுக்கு இருநூறு இல்ல, உங்களுக்கு வர ஊப்பி இருநூறு கூட வராது, முடிஞ்சு போயிடும் சுத்தமா கட்சி சோழியை முடிச்சிருவாங்க.
ம் ம் ஓ ஓ ம்
அப்புறம் அவங்க பிளே பண்ண தானே செய்வாங்க.
ம் ம்
நான் ஒண்ணே ஒண்ணு அதை தான் கேட்க வரேன். அதாவது நீங்க ரொம்ப டெக்னிக்கலா திமுகவை டேமேஜ் பண்ற இடத்துல எல்லாம் அப்படியே அடுத்தது திரும்பி விஜய்க்குள்ளார வந்துடுறீங்க நீங்க.
ம் ம் ம்
நான் கேட்கறது சார் ஒன்னே ஒண்ணு வச்சுக்கோங்க, உயிர் சேதங்கள் இதற்கு முன்னாடி vijay கூடிய இடங்களில் நடந்திருப்பது இயல்பான விஷயமாக நடந்திருக்குது.
ம் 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 ம்
அந்த கூட்ட நெரிசல்ல அதெல்லாம் அரசாங்கத்தின் மீது பழி சொல்லும் அளவுக்கு நடக்கல.
ம் ம்
மதுரை மாநாட்டிலேயா இருக்கட்டும், விக்கிரவாண்டி மாநாட்டிலேயா இருக்கட்டும், கரூர் சம்பவம் ஏன் பேசும் பொருள் ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் இன்சிடென்ட் திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்த இடத்தில் நீ கட்சி கூட்டத்தை எவ்வளவு ஸ்ட்ரென்த் காட்டினியோ அதே மாவட்டத்துல நான் ஸ்ட்ரென்த் காட்டுறேன் பாரு அப்படின்னு இறங்குறாரு
ம் ம் விக்கிரவாண்டி ஆகட்டும். ம் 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 அப்படின்னு ஈகோல மாத்திட்டாரு. ஏன்னா இந்த கூட்டம் டிசம்பர்ல நடக்க வேண்டியதை தூக்கி இப்ப போட்டாரு.
ஏன் ஈகோங்கிறீங்க?
ம் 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 ம்
ஏன் நடத்தினா என்ன? உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் வலுவாக இருக்கக்கூடிய பகுதி senthil balaji அப்படியே கொங்கு மண்டல சிங்கம், அவரை வச்சு நாளைக்கு அப்படியே திமுக மீண்டும் அடுத்த ஆட்சி டூ பாயிண்ட் ஓவா, அதுக்கும் ஒரு டூ பாயிண்ட் ஓ வச்சிருந்தீங்களே, அது மாதிரி நீங்க பில்டப் கொடுத்தீங்க.
ம் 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 ம்
அப்ப பாடுறா என் மாச பாடுறா அப்படிங்கிறதுக்கு அவர் இறங்குறாரு. நான் கேக்குறேன், டிசம்பர்ல வர வேண்டியவர் இப்ப
இறங்கி இவ்வளவு கூட்டத்தை வர வச்சுட்டாரு சார். சார் நார்மலாவே பத்தாயிரம் பேர் வந்திருப்பாங்க சார். மாச காட்டுன்ற பேர்ல இருபத்தஞ்சாயிரம் பேர் கூட்டு வந்து நடக்கக்கூடாத நடந்துருச்சு சார். பல குடும்பம் இன்னைக்கு கண்ணீர்ல இருக்கு.
டிசம்பர்ல வர வேண்டியவரு இப்ப வந்ததுனால உங்களுக்கு என்ன குடிமொழிக்கு போச்சு?
ம் ம்
அவர் ஒரு அரசியல் தலைவர், எந்த மாவட்டத்துக்கு எப்ப வேணாலும் திட்டம், எப்ப எந்த மாவட்டத்துக்கு போகணும்னு முடிவெடுக்கிறது அவருடைய தனிநபர் உரிமை.
இந்த மாஸ் காட்டுறீங்க. ம் ம்
நீங்க அனுமதி கொடுத்திருக்கீங்க, அதுக்குதான் அவர் வராரு.
ம் ம்
நீங்க ஏன் அப்ப வர வேண்டியவர் இப்ப வந்தாருன்னு கேள்வி கேட்கிற இடத்துல முதல்ல நீங்க கிடையாது.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது, பத்தாயிரம் பேர் கொடுத்துட்டு இருபத்தஞ்சாயிரம் பேர் ஏன் கொண்டுட்டு வந்தாங்கன்னா, பத்தாயிரம் பேர்னு கொடுத்தாதான் நீங்க பர்மிஷன் கொடுப்பீங்க.
ம் ம் ம்
இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் வருவோம் அப்படின்னா நீங்க நாளைக்கு அப்பா அவ்வளவு எல்லாம் என்கிட்ட போலீஸ் பாதுகாப்பு இல்லை, இந்த மாவட்டம் தாங்காது, என்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் கிடையாது, அதனால கேன்சல்.
ம் ம்
அதுக்காக அப்படி குறைச்சுதான் கொடுப்பாங்க.
ம்.
நான் கேட்கறது, நீங்க எதுக்கு உளவுத்துறை வச்சிருக்கீங்க, எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? உங்களுக்கு தெரியாதா அஞ்சு மாவட்டத்துல நடத்துறப்ப vijay க்கு எவ்வளவு கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிறப்ப?
சார் சார் என்ன சார் நீங்க நீங்களே சொல்றீங்க அப்படிதான் குறைச்சுதான் கொடுப்போன்றது தப்பே சார். குறைச்சுதான் கொடுப்போன்றது பெரிய பொய் இல்லையா?
எல்லா கட்சியும் செய்யறதுதான், எல்லா கட்சியும் செய்யறதுதான். நான் முதல்ல இன்னொன்னு கேட்கறேன், நீங்க கொடுத்த இடத்துல பத்தாயிரம் பேர் நிக்கிறதே கஷ்டம், அதை முதல்ல ஒத்துக்கங்க. இருபத்தஞ்சாயிரங்கிறது ரெண்டாவதுக்கு வாங்க. பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல ஒண்ணு கூடுறதே கஷ்டம்.
ம்
நீங்க அதையும் நாளைக்கு தேவையில்லாம கெடுத்து விட்டீங்க.
ம்
இன்னொன்னு, பக்கத்து மாவட்டங்களில் இருந்து கூடுதலாக ஸ்ட்ரென்த் வர வைக்கப்பட்டதுன்னா, நாளைக்கு இப்ப நீங்க முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்துக்கு மட்டும் நடத்துனீங்களா?
ம் ம்
அவர் போட்டியா நடத்துறது எது?
இல்ல சார், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க உணர்வாளர்கள் திமுக சார்ந்தவர்கள் வரணும் இல்லையா?
ரைட்டு, திருப்பூர்ல இருந்து வரட்டும், ஈரோடுல இருந்து வரட்டும், யாரு வேணும்.
அதான முப்பெரும் விழா பெரியாருக்கும் அண்ணாவுக்கும். சொல்லுங்க.
அதுலயே பின்னாடி வேக்காடாதான் இருந்துச்சு சேரெல்லாம். ட்ரோன் ஷாட்ல பின்னாடி அது ஒரு பத்தாயிரம் சேரு கீழே வெறுங்க வெறும் சேராதான் இருந்துச்சு. வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? தூக்கி வச்சுக்கிட்டு பேசின ஒரு ஆளையும்
இப்பெல்லாம் சிஜில எடிட்லாம் பண்றாங்க சார், கிரீன் மேட்டை போட்டு என்னென்னமோ எடிட்லாம் பண்றாங்க. அந்த மழையில நின்னாங்க, அதிலே பாராட்டணும்.
அப்ப அதுலயாச்சும் எடிட் பண்ணி ஆள் இருக்கிற மாதிரி நீங்க காட்ட வேண்டியதானே, அதை ஏன் வெறுமனையா காட்டுறீங்கிறேன்.
ம் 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 ம்
நாளைக்கு குற்ற கைது குற்றவாளியா இருந்து இப்ப செந்தில் பாலாஜியோட தம்பி தான் அந்த நிகழ்ச்சியவே முழுசா ஏற்பாடு செய்யறாரு. முதலமைச்சர் பேசுறப்ப கூட போடியம்க்கு பின்னாடி அவர் தான் நிக்கிறாரு.
ம்
ஆனா நாளைக்கு இதே சிபிஐனாலையும் இடினாலையும் அவர் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்தவரு, எல்லா ஊழலுக்கும் இவர் தான் காரணம்னு சொன்னவரு.
ம் ம்
நிறைய பேர் சொல்றாங்க ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறமேலும் senthil balaji ஏன் அப்படி திருந்தாம இருக்கிறாருங்கிறாங்க.
ம்
நான் சொன்னேன், முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, senthil balaji இதில் என்னத்தை இழந்துட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்
அவர் உள்ள இருந்த அவ்வளவு நாளும் அமைச்சராக இருந்தார்.
ம் ம் ம்
சிறைச்சாலையில் இயல்பாக சிறை சிறை கைதிகள் இருப்பதை விட அவருக்கு முழு சுதந்திரமும் முழு சொகுசும் கொடுக்கப்பட்டது. ரெண்டு ஸ்பிளிட் ஏசி, டிவி, செல்போனு, மூணு வேளையும் வெளியில இருந்து ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு, அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு மாதம் டெய்லி பணம் கொடுத்ததுனால இவருக்கு என்ன வேணாலும் அக்சஸ், கார் வர போக கார் வர போக வெளியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இவர் டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஆபீசர்ஸே இவரை ஜெயிலுக்குள்ளார போய் மீட்டிங் பண்ணிட்டு வர அளவுக்கு தான் இருந்தாரு இறுதி வரை.
ம் அவ்வளவு நடந்ததா சார் உள்ள? அப்படி அவ்வளவு நடந்ததா?
ஆமா, புழல் சிறை புழல் சிறையில் நாளைக்கு நீங்கள் அமைச்சராக தான் நடத்தப்பட்டீர்கள், கைதியாக நடத்தப்படவில்லை.
அப்படிங்களா? ம் ம் ம்
கடைசி வரைக்கும் ஏன் இந்த மாதிரி சொல்ற மாதிரி ஏழு கடல் ஏழு மலை தாண்டி நாளைக்கு அந்த கிளி இருக்குது, அந்த கிளிக்குள்ளாரதான் உயிர் இருக்குதுங்கிற மாதிரி உங்களோட உயிர் உங்க தம்பி கிட்ட இருந்துச்சு.
ம் ம்
என்ன ஆனாலும் கடைசி வரைக்கும் உங்க தம்பியை நாளைக்கு நீங்க அரெஸ்ட் ஆக விடல இல்ல.
ம்
எந்த வகையில் இழப்பாகப்பட்டார்? சொத்து முடக்கப்பட்டதா? நாளைக்கு இதே நாளைக்கு அவர் வேற எதுவும் அவர் தம்பி கைது செய்யப்பட்டாரா? இவர் சிறை சிறைச்சாலையில கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டாரா? நாளைக்கு இதெல்லாம் வச்சுக்கோங்க சார். ஒன்னே ஒண்ணு, டூ ஜி கேஸ்ல ஆர் ராசாவும் கனிமொழியும் இருவரும் சிறையில் இருந்தார்கள். ஆனால் ஆர் ராசா நடத்தப்பட்ட விதம் வேறு, ஆனால் கனிமொழி நடத்தப்பட்ட விதம் வேறு.
திகார்ல. ம் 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 ம்
என்ன அப்படின்னா, அவர் வந்து மத்திய மந்திரியா இருந்ததால அவருக்கு ஏ கிளாஸ் செக்யூரிட்டி கொடுத்திருந்தாங்க ஜெயிலு. அவருக்கு டிவி உண்டு, நியூஸ் பேப்பர் உண்டு, ஸ்போர்ட்ஸ் டைமிங்னு தனியா பேஸ்கெட் பால் ஃபுட்பால்னு கொடுக்கப்படும் விளையாட்டு நேரங்கள் உண்டு.
ம் ம்
ஆனால் கனிமொழி அவர்கள் சிறைச்சாலையில் மெழுகுவர்த்தி செய்து கொண்டிருந்தார்கள். கையெல்லாம் நாளைக்கு காப்பு காய்ச்சி வெளியில வந்தாங்க.
எப்படி ஒரு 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 அக்யூஸ்ட எப்படி நடத்துவாங்கிறதுக்கு வெறும் அமைச்சராக, அதுவும் உங்கள் மாநில சிறைச்சாலை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருந்தப்ப senthil balaji வெளியில நாளைக்கு அந்த காம்பவுண்டுக்குள்ளார இருந்தாரே தவிர அவர் எந்த வகையில் நாளைக்கு அவர் தண்டிக்கப்பட்டாருன்னு நினைக்கிறீங்க? மீண்டும் உங்கள் முதலமைச்சர் அதுதானே vijay கேட்கிறாரு. ஒரு விஷயம் பெருசா இருக்குது, நீங்க போய் உடனே பிஎம் பாத்துட்டு வரீங்க, பிஎம் பாத்துட்டு வந்த உடனே அந்த மேட்ரு இங்க சால்வ் ஆயிருதுன்னு இது எல்லா விஷயத்திலயும் அப்படித்தானே நடக்குது. இப்ப சமீபத்தில் நடந்த இந்த ரத்தீஷ் ஆகாஷ் கரண் பாட்டர் ரைடு இப்ப திடீர்னு ஒண்ணுமே இல்லாம போயிருச்சுங்கிறப்ப இது சாதாரண சாமானிய மக்கள் vijay சொல்ற வார்த்தையை யோசிக்கிறான், கேட்கறான். senthil balaji மேட்டருக்கும் அவருக்கு பெயில் கொடுக்கறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பிரதமரை முதலமைச்சர் போய் சந்திச்சுட்டு வந்தாரு. சாட் ஜிபிடி எடுங்க, எப்ப அப்பெல்லாம் prime minister Tamil Nadu C M met modi ன்னு கேளுங்க. அந்த டேட்டா
மக்கள் நலனுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தாருன்னு புரிஞ்சுக்கிறோம்.
உங்கள் நலன்னு சொல்லுங்க. அதான் சொல்றல, மக்கள்னா உங்களுடைய குடும்ப மக்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியறாங்க. நான் கேக்குறது நிதி ஆய்வு குழுக்கு போனதெல்லாம் காது குத்துறதெல்லாம் வேற. சாட் ஜிபிடி எடுத்து எப்ப இவர் அவரை பார்த்தாருன்னு பாருங்க, ஒரு லிஸ்ட் எடுங்க. இந்த டேட்ஸோட பக்கத்துல இன்னொரு டேட்டா சிங்க் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இவங்க சந்திச்சுட்டு வந்த அடுத்த நாளே இங்க ஏதோ இவர்களுக்கு சாதகமா நடந்திருக்கு. ஐ பெரியசாமி வீட்டுல ரைடு நடந்துச்சுல, அடுத்த நாள் டெல்லி முதலமை முதலமைச்சர் வந்து டெல்லி கிளம்புறதுக்கு திட்டமிட்டார் தெரியுமா? பிரதமர் நாள் அப்பாயின்மெண்ட் மறுக்கப்பட்டதுனால இங்க அமைதியா இருந்தார் தெரியுமா தெரியாதா? இங்க ஒரு அமைச்சர் உடனே பிரைம் மினிஸ்டரை பாக்குறதுக்கு தானே கிளம்புறீங்க சார். இதெல்லாம் அரசியல் ரீதியாக vijay வைக்கக்கூடிய விமர்சனங்கள் மக்களால் வரவேற்கப்படுகிறது, ஏற்கப்படுகிறது. உங்களை சார்ந்து ஒருவர் கேள்வி கேட்பது சார், எடப்பாடி ரீசெண்டா அவருடைய பேச்சு எல்லாமே ரொம்ப தரமா இருக்குது. எல்லாமே மக்கள் மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறாரு. நாலரை வருஷமா நீங்க யாருடன் இருந்தீங்க? இப்ப திடீர்னு உங்களுடன் ஸ்டாலின்னா இப்ப மக்கள் மக்கள் நலன் காக்கணும்னா நாலரை வருஷம் யார் நலனை காத்தீங்கன்னு கேக்குறாரு. உங்கள் திராவிட மாடல் அரசாங்கத்தோட பெருமை என்னவாக தெரியுமா இருக்கிறது? நீங்க உங்களுடன் ஸ்டாலின் வீடு வீடா நோட்டீஸ் கொடுக்குறீங்க. அது என்ன, இங்க என்ன குறை இருக்குது? தெருவிளக்கு எரியல, குடிநீர் வரல, பாதாள சாக்கடை இல்ல, கொசு அதிகமா இருக்கு, இந்த மாதிரி புகார் எழுதி கொடுங்கன்னு சொன்னதை இதை நீங்க சாதனையா வர போடுறீங்க. பத்து நாட்களில் பத்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டது.
ஆமா சார், சரிதானே சார்? சரிதானே சார்? சார் மூணு வருஷமா தெருவிளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது, திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சு, புகார் கொடுக்குறோம், சரி பண்றோம். சாலை நல்லா இருந்தது, கடுமழையில சாலை வீணாயிடுச்சு, புகார் கொடுக்குறோம், சரி பண்றோம்.
ஒரு நிமிஷம், பத்து லட்சம் மனுக்களில் எத்தனை மனுக்கள் தீர்க்கப்பட்டதுன்னு வரல சார். பத்து நாட்களில் முகாம் நடத்த போது பத்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளதுன்னா உங்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கோளாறு அத்தனை லட்சம் இருக்குதுன்னு அர்த்தம். முதல்ல புரிஞ்சுக்கங்க. முதல்வன் படத்துல புகார் பெட்டின்னு அர்ஜுன் ஒண்ணு வைப்பாரு. என்ன சொல்லுவாரு? கடைசியில அதுல எந்த புகார் இல்லாம இருக்குதோ அன்னைக்குதான் நல்லாட்சி நடக்குதுன்னு அர்த்தங்கிற மாதிரி பத்து லட்சம் நாள்ல பத்து லட்சம் புகார் வருதுங்கிறப்ப இதுல வந்து ஒரு வந்து அப்படியே இது அறுத்து தள்ளிட்டாலும் உடனே நீங்க அப்படியே பக்காவா கவர்மெண்ட் நடத்துறது உங்களுக்கு என்ன எல்லாம் வந்து சர்டிபிகேட் விட்டா இப்படி ஒரு முதலமைச்சரை நாங்கள் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு துணை முதலமைச்சர் நாளைக்கு இப்படி இருப்பார் என்று தெரிந்திருந்தால் அவரை முன்னையே நாங்கள் முதலமைச்சர் ஆக்கி இருப்போம், உங்களுக்கு எல்லாம் சான்று கொடுக்கறதுக்கு வந்தாங்களா?
எடப்பாடி பழனிசாமியோடைய பிரச்சாரங்கள் கடுமையாக உண்மையிலேயே திமுகவை சரியான வழியில் கையாண்டாலும், ஆனால் மக்கள் கவனம் அப்படிங்கிறது விஜயோடைய பேச்சுக்கு தான் இருக்குது. அந்த பேச்சை திமுகவால் நாளைக்கு டைஜஸ்ட் பண்ண முடியல. அதற்கு உண்டான இடைஞ்சல்களை கொடுப்பதற்கு நீங்க செய்யறீங்க சார். இந்த சம்பவத்துல அவர் பொறுப்புல வச்சுக்குவோம். திருமாவளவன் கேட்கிற கேள்விக்கே வருவோம். ஏன் நீங்க எஃப்ஐஆர்ல விஜய் பேர் போடல? எனக்கு சந்தேகமா போடுங்க சார், நானே தான் கேக்குறேன்.
போடல.
ரேம்ப்ல இருந்த ஒருத்தன் கொடுத்தான், தூக்கி எறியப்பட்ட ஒருவனால் கொடுக்கப்பட்ட புகாரை பெற்று விஜய் மேல் எஃப்ஐஆர் போட்ட திமுக அரசாங்கம் நாற்பத்தி ஒரு பேரோட இறப்புக்கு விஜய் தான் காரணம் எஃப்ஐஆர் போடுங்க. ஏன்னா பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா, பண்ணீங்க அப்படின்னா கைது நடவடிக்கைக்கு போனீங்கன்னா சிவாஜி படத்துல சொல்ற மாதிரி சும்மா இருந்தவனை தொட்டு சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்கிற மாதிரி நீங்க
ஒரு அனுதாபாலயம் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
சார் ஆல்ரெடி அனுதாபாலையில தான் அவர் இருக்கிறாரு. இதுல பாவம் விஜய் என்ன செய்வாரு? இவங்க அரசியல்ல இவ்வளவு நாள் இருந்த இடத்த திடீர்னு அவர் வந்து பிடிப்பேன்னா அவங்க சும்மா விட்டுருவாங்களா? சாதாரண சாமானிய மனிதர்களின் பேச்சு. நான் கேட்பது, senthil balaji எதற்கும் தயங்காதவர் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நாளைக்கு முப்பெரும் விழாவை பெருமையாக காட்ட வேண்டும்ங்கிற எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கிட்டாரோ அதே அளவுக்கு விஜய் தன் மாவட்டத்தில் பெருசா நடத்திடக்கூடாதுங்கிற கவனம் ஒரு மாவட்ட மந்திரிக்கு இருக்குமா இருக்காதா?
இருக்கும் சார், நிச்சயமா இருக்கணும் இல்லையா? தன்னோட இடத்தை ஒருத்தர் ஆக்கிரமிச்சா யாரா இருந்தாலும் கோபம் வரும்.
கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி, கலெக்டர், கமிஷனர்கள் மேல ஏன் நடவடிக்கை எடுக்க திமுக அரசு அஞ்சுகிறது, தயங்குகிறது அப்படின்னா நான் ஒரு கண்ணோட்டத்தை சொல்லவா? இப்ப நீங்க சொல்லியே அந்த அதிகாரிகள் செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். நீங்க அவங்க எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு எந்த ஆபீசர்கிட்ட நீங்க போய் இதை சொன்னாலும் இனிமேட்டு செய்ய மாட்டாங்க. இவங்க சொன்னதாண்டா நம்ம செஞ்சோம், இவங்க சொன்னதை செஞ்சதுக்கு இவங்க தியாகம் காட்டிக்கிறதுக்கு என் மேல ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்னு எந்த அதிகாரியும் நாளைக்கு நீங்க எந்த அஜெண்டா கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. அதனால நாளைக்கு நீங்க அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறீர்கள். ஏன் எடுங்க சார்? ஆபீசர்ஸ் முதல்ல நிர்வாக ரீதியா இப்ப பர்மிஷன் கொடுத்த இடத்துல தானே நடத்தி இருக்கிறாங்க. பர்மிஷன் கொடுத்த டைம், பர்மிஷன் கொடுத்த ஸ்பாட்ல தானே நடத்தி இருக்கு. அப்ப பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? அந்த கூட்டத்தில் நாளைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறது, நீங்க அதை தான் உங்ககிட்ட சொல்றது. மதுரை மாநாடுல நடந்துச்சு, விக்கிரவாண்டி மாநாடுல நடந்துச்சு, எல்லா விஜயை பார்க்கிற எல்லா கூட்டங்கள் கூடக்கூடிய மாவட்டங்களிலும் சிக்கல்கள், இறப்புகள் நடந்தது. ஆனால் அதெல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பேசும் பொருளாகவில்லை. கரூர் ஏன் பேசும் பொருளாகுதுன்னா அவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குது. கரண்ட் கட் பண்றது ஏன் பண்ணீங்க? நாளைக்கு அதை சொல்லுங்க. அதையும் கரண்ட் கட் பண்ணலன்னு விளக்கம் கொடுக்குறீங்க. அங்க ஒரு பப்ளிக் சொல்றாரு, ஒருத்தன் கட்சி துண்டை போட்டுட்டு டிரான்ஸ்பார்ட்ல ஏறி கட்டையை எடுத்து டிரான்ஸ்பார்ட்டை அடிச்சான், அது வெடிச்சதுலதான் கரண்ட் போச்சுங்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபேக்டர். செகண்ட் ஃபேக்டர், செருப்பே மோள பறக்கல அப்படின்னு பொறுப்பு டிஜிபி சொன்னார். இப்ப senthil balaji உட்கார்ந்துகிட்டு ஆறு மணிக்கு ஒரு செருப்பு பறந்தது, ஆறு நாற்பதுக்கு ரெண்டாவது செருப்பு பறந்தது. அவர் பதினாறாவது நிமிடம் தான் என்னை பற்றி பேசினார். பத்தொன்பதாவது நிமிடம் வரைக்கும் அவர் பேசினார்னா என்னை பத்தி பேசணும்னு அடிச்சாங்க அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா பாயிண்ட் டியூரேஷன் வச்சு எங்க இருந்து எந்த செருப்பு வந்துச்சு விட்டா ஒரு கம்பெனி பேரே சொல்லுவார் போல. இந்த தரப்பிலிருந்து நாளைக்கு இங்க இந்த கம்பெனி செருப்பு வந்தது, இந்த தரப்பிலிருந்து ஒரு கம்பெனி செருப்பு வந்தது அப்படின்னு சொல்லுவார் போல. நான் கேட்கறது பதினாறாவது நிமிஷத்துல உங்களை பத்தி பேசினாருன்னு வச்சுக்குவோம், பத்தொன்பதாவது நிமிஷத்துலயே அவர் பேச்சு நின்றுச்சே.
அவர் முழுமையாக பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லையே. உங்க பேரை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே நாளைக்கு அந்த சம்பவம் ரத்து செய்ய அந்த கூட்டமே ரத்து. அவர் முழுமையா பேச்ச முடிச்சுட்டு கிளம்புனாரா? அங்க அசாதாரண சூழ்நிலை நடக்குது, அங்க சில பிரச்சனைகள் நடக்குதுன்னு தெரிஞ்சுதானே அவர் கேன்சல் பண்றாரு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் மீது நிறைய விசாரணைகள் வருகிறது, அதாவது சந்தேகங்கள் வருகிறது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றது சார். இதைதான் நான் சொன்னேன். நீங்க அந்த துப்பாக்கி சூட்டில் நடந்த ஆய்வை சம்பந்தப்படுத்தி வந்த விஷயத்தை தனிநபர் ஆணையத்தோட அறிக்கையில என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கறதுக்கு காரணமே அந்த துப்பாக்கி சூடுக்கு ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாருல, ஃபயரிங் ஆர்டர், அவரை நீங்கள் ப்ரமோஷன் கொடுத்து உங்களுடைய முக்கியமான முதலமைச்சர் தொகுதியில் நியமனம் பண்ணி, இதை விட இன்னொரு கேவலமா சொல்றேன், இப்ப அந்த டிஜிபி போடுறதுக்கு யூபிஎஸ்சிக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு லிஸ்ட் போச்சுல்ல, அந்த டிஜிபி பேனலில் கூட அந்த அதிகாரியோட பெயர் இருக்கிறது,
பேர் இருக்கிறது. ஐயோ.
அப்புறம் நீங்க என்ன இப்ப அந்த தனிநபர் ஆணையத்தில் என்ன நியாயத்தை கொடுத்துட்டீங்க? இப்ப நீங்க நாளைக்கு அந்த ஃபயரிங் கொடுத்த ஆபீசர் மேல என்ன ஆக்ஷன் எடுத்துட்டீங்க? ப்ரமோஷன் கொடுத்து டிஜிபி பேனல்ல பேர் அனுப்புறீங்க. நீங்க அந்த தனிநபர் ஆணையத்தை கூட்டிட்டு வந்து இங்க நியாயத்தை நிலைநாட்டுவாங்க பேசுறது எப்படி இருக்குது? நீதிமன்றத்தின் விஷயம் உண்மையிலேயே அவர்கள் சரியான முறையில் பயணிக்கிறார்கள். நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கொடுக்க வேண்டும். இவர்கள் தரப்பில் இருந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக இருக்கட்டும், தனிநபர் ஆணையத்தை கேன்சல் செய்தது சரியான விஷயம் தான். ஐஜி asra garg உண்மையிலே நேர்மையின் மறுஉருவம். அவர் வந்து ஒரு வேகமா அவருடைய ஆக்டிவிட்டி, ஃபீல்டு ஒர்க் எல்லாத்துக்கும் தெரியும், அவரை தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும். சோ அவரை மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரி விசாரிக்கும் போது கூட உண்மைகள் வெளியில் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாளைக்கு தனிநபர் ஆணையத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்காது என்பதே நிதர்சனமாக இருக்கு. அதை தொடர்ந்து உயர் நீதிமன்றம் அதை தொடர்ந்து பயணிக்கிறாங்க.
ஒரே ஒரு துணை கேள்வி, காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் அவர்கள் vijay கிட்ட பேசியதாகவும், vijay மேல எந்த விதமான கடுமையான தாக்குதலும் எடுக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு திரு ஸ்டாலினிடம் பேசியதாகவும் சில செய்திலாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பாக்குறீங்களா, கவனிக்கிறீங்களா?
அதெல்லாம் ஊப்பிகள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, இதுல பாதி உண்மை பாதி பொய். vijay வந்து rahul gandhiயுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பது உண்மை.
உண்மை உண்மை. பேசுனது
ரெண்டாயிரத்தி பேசுறதுல பேசுறாரு, இப்ப பேசுறாங்க, முன்னாடில இருந்தே பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்கள் எப்பயுமே பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறாங்க. ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இருபத்தி ஆறில் காங்கிரஸ் தவெகவுடன் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறது.
இது வந்து நீங்க சொல்ற பொய் அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். நான் சொல்றது செல்வ பெருந்தகை தவிர இல்ல, செல்வ பெருந்தகை தவிர வேற யாருமே டிஎம்கே அலையன்ஸ சப்போர்ட் பண்ணி பேசல.
நீங்க கொளுத்தி போடுறீங்க.
ரீசெண்ட் இன்டர்வியூஸ், யூடியூப் இன்டர்வியூஸா இருக்கட்டும், இல்ல மேடை பேச்சுகளா இருக்கட்டும், எது வேணாலும் எடுங்க. கன்னியாகுமரியில் நடந்த காங்கிரஸ் பொதுக்கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் வந்து நூத்தி பதினேழு சீட்டுக்கு தயாராகுங்கன்ட்டு போறாரு. இதெல்லாம் நீங்க திமுக கூட்டணியில ஆசைப்பட முடியுமா? கிடைக்குமா? இல்ல ஆசைப்பட முடியுமா? ஆசைப்பட்டாலே நறுக்கிடுவாங்க ஒட்டி, அதுவும் முடியாது. இன்னொன்னு, திருச்சி வேலுசாமி போன்று கே எஸ் அழகிரி முதற்கொண்டு எல்லாருமே நாளைக்கு
செல்வ பெருந்தகைக்கு தர்ம சங்கடம் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துறாங்க சார்.
அவர் காங்கிரஸ் தலைவராக யாருமே பார்க்கவில்லையே, அவர் திமுகவின் தலைவராக தான் இருக்கிறார்.
ஒரு தலைவருக்கு தர்ம சங்கடம்.
அவர் வந்து பீட்டர் அல்போன்ஸ் மாதிரி அவர் வந்து திமுகவின் விசுவாசியாக தான் பார்க்கிறாரே தவிர காங்கிரஸ் தலைவராக அவர் யாரும் பார்க்கவில்லை. நீங்க ஒரு விஷயம், ஜோதிமணியுடைய மருத்துவமனையில் பிரஸ் மீட்டே பாருங்க, அவங்க விஜய ரொம்ப டேமேஜ் பண்ணிருக்க மாட்டாங்க.
சரி,
அவங்க சுத்தமா அங்க டச் பண்ண மாட்டாங்க. எந்த காங்கிரஸ் லீடர்ஸும் இங்க வந்து விஜயை அடிக்கிறது இல்ல. அவர்கள் அறுபது அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு சீட்டு விஜய் கூட்டணியில் இடம்பெறுகிறார்கள் அப்படிங்கறதுதான் இறுதியாக எனக்கு வந்த நம்பக தன்மையான தகவல். இது வந்து டெல்லி
அறுபதுல இருந்து அறுபத்தைந்து இல்லையா? அறுபதுல இருந்து அறுபத்தைந்து
அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு சீட்ஸ் அவங்க விஜயோட கோக்க போறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, rahul gandhi ஸ்டாலினிடம் கூப்பிட்டு விஜய் பேர்ல எஃப்ஐஆர் போடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் ஸ்டாலின் கேட்க மாட்டார். ஒரு விஷயம் வச்சு அவங்க rahul gandhi rahul gandhi மேலேயே எஃப்ஐஆர் போடுவாங்க டிஎம்கே கவர்மெண்ட்.
எதனால?
வெளிப்படையாக அவர்கள் வந்து சார் அவங்க ஓப்பனா சொல்லணும்னா பதினஞ்சு வருஷம் நீங்க மேல ஆட்சியில கவர்மெண்ட் இல்லாம இருக்கிறீங்க. நாங்க பத்து வருஷமா இங்க இருக்கிற நாற்பது எம்பியும் கொண்டாந்து உங்க கையில கொடுத்தாலும் நீங்க ஆட்சி அமைக்கல. உங்களோட எல்லா மாநிலங்களிலும் உங்கள் தகுதி இழந்து விட்டீர்கள். நீங்கள் காங்கிரஸ் வெறும் பீஸ் ஆயிட்டீங்க. உங்களை நானா வேஸ்ட்ல கேட்க சுமந்துகிட்டு இருக்கேன். ஐஎன்டிஏ இருந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே உங்களை கைவுதறி விட்டார்கள். இன்னும் திமுக மட்டும்தான் காங்கிரசுடன் இருக்கிறதுங்கிறப்ப நான் எப்படி உங்களை மதிப்பேன்? rahul gandhi அவர்கள் நேரடியாக ஸ்டாலினிடம் போன் செய்து மன்மோகன் சிங்குக்காக உங்கள் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய ஒரு மேல் சபை உறுப்பினரை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டார். ஸ்டாலின் கொடுக்க முடியாதுன்றாரு. இது டைரக்டா ஒன் டு ஒன் பேசுனது.
சரி,
இதை கொடுக்க முடியாதுன்னு மன்மோகன் சிங் ஒரு ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர், அப்படிப்பட்ட ஒரு நபருக்கே உங்க கட்சியில இருந்து நாளைக்கு கொடுங்கன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவரு இப்ப விஜய் மேல எஃப்ஐஆர் பண்ணாதீங்கன்னு நாளைக்கு rahul gandhi சொன்னா கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சார், பிஜேபி இதை அரசியல் செய்வதற்கு காரணம் விஜயை வைத்து திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க வேண்டும். விஜய பிஜேபி டைரக்டா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நான் எப்பயுமே சொல்ற வரிகள் தான், விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னா முடியாது, முடியவே
முடியாது.
ஸ்ட்ராங்கா முடியாது. ஆனால் பெரிய லெவல், இதே நானே கிங் டிவிலேயே சொல்லியிருக்கேன், அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு தாண்ட மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த முறை இப்ப இருக்கக்கூடிய அவருடைய வரவேற்பு, அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் பதினைந்து சதவீதத்துக்கு மேல அவருடைய வாக்கு சதவீதம் உயரும் கட்சி தமிழ்நாடு முழுக்க. திராவிட கட்சிகள் விரும்பாத வாக்காளர்கள் பதினஞ்சு சதவீதம் எப்பயுமே இருக்குது. இப்ப சீமான்லாம் எட்டு பர்சன்டேஜ் போறதெல்லாமே அந்த கவுண்ட் தான். அதை வந்து இவர் கம்ப்ளீட்டா புல் ஓவர் பண்ணுவார். மைனாரிட்டி ஓட் பேங்க் கவர் பண்ணுவாரு. ஆன்டி இன்கம்பன்சி கவர்மெண்ட்டுக்கு எதிரான வாக்காளர்களை இவர் கையப்படுத்துவார். அவர் சொல்ற மாதிரி இப்ப விஜயகாந்த் இல்லைங்கிற தேமுதிக வாக்கா இருக்கட்டும், மாற்றாளர்கள் இல்லைன்னு சீமானுக்கு போன வாக்கா இருக்கட்டும், இளைஞர்கள் வாக்கா இருக்கட்டும், ரசிகர்கள் வாக்கா இருக்கட்டும், இது எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி ஸ்ட்ராங்கா பிப்டீன் பர்சன்டேஜ் ரீச் பண்ணுவாரே தவிர விஜய் இரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியில் நின்றாலும் விஜய் சட்டமன்ற தொகுதிக்குள் நுழைவார். சட்டமன்றத்துக்குள் தொகுதி
அவர் உறுதி, அவரு போறது உறுதி.
அவர் கண்டிப்பா எங்க போனாலும் நுழைவாரு.
அதே அவங்க கட்சியில வேற யாரும் ஜெயிப்பாங்களா அப்படின்னா கிடையாது. பட் ஓட் பர்சன்டேஜ் ஷோ பண்ணுவாங்க. இருபத்தி ஆறில் விஜயினால் முதலமைச்சர் ஆக முடியுமானா முடியாது. ஆனால் இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி அமர்வதை விஜயால் தடுக்க முடியுமானா முடியும். இதுதான் ரியாலிட்டி. இதைதான் இதை சார் இப்படி நீங்க சிரிக்கிறவங்க தான், இவ்வளவு கிண்டலா சிரிக்கிறவங்க தான் திருவாரூரில் அவருடைய பிரச்சனை பிரச்சாரத்தின் போது துபாயில கொண்டு போய் நீங்க உங்கள் முதலீடு பண்ணீங்களான்னு அடுத்த நிமிஷம் அரை மணி நேரத்துல முதலமைச்சர் பதில் கொடுக்கிறாரு அவருக்கு. இதே நாளைக்கு நாகூரில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவர்கள் இல்லைன்னு அதுக்கு கால் மணி நேரத்துல கொடுக்கிறாரு, சுகாதாரத்துறை அமைச்சர் பதில் கொடுக்கிறாரு. இதே மூட்டை தொழிலாளிகள், விவசாயிகள்கிட்ட மூட்டை தொழிலாளிகள்னு பேர்ல உங்கள் அரசாங்கம் லஞ்சம் வாங்குது அப்படின்னு சொன்னதுக்கு பூண்டி கலைவாணன் மாவட்ட செயலாளர் அந்த மாவட்டத்தோடைய எம்எல்ஏ பதில் கொடுக்கிறாரு. யாரு நீங்க ஒரு ஒரு விஷயத்துக்கும் உங்களுடைய தரப்பிலிருந்து விஜய்க்கு எவ்வளவு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, எந்த அளவுக்கு பதறினீங்க அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்க இந்த மாதிரி கிண்டலா சிரிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத இருபத்தி ஆறுக்கு அப்புறம் யோசிக்கலாம். உண்மையிலேயே நிறைய லாஜிக் பேசுற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேசுவாங்க, மும்முனை போட்டி உருவாகிவிட்டால் ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் வைகோ மக்கள் நல கூட்டணி உருவாக்கி மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு உறுதியான ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் வைகோ மக்கள் நல கூட்டணி உருவாக்குனப்ப அவருடைய நேரடி எதிரி யாரா நினைச்சாரு? எவனாதான் சரி உன்னை வெட்டாம விட மாட்டேன்டான்னு ஒரு டெட்
திமுக தான் சார், திமுக தான் சார் நினைச்சாரு, திமுக தான் நினைச்சாரு.
இப்ப மக்கள் நல கூட்டணி ஆரம்பிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவை வைகோ சந்தித்தார். செய்திகள் இப்போ கூட நீங்க போய் பாத்தீங்கன்னா இருக்கும். அதாவது ஜெயலலிதாவிட்ட அவர் கார்டியல் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாரு. அவருடைய அஜெண்டா என்னவா இருந்துச்சு அப்படின்னா, விஜயகாந்த் எக்காரணத்தை கொண்டும் திமுகவுடன் கைகோர்த்து விடக்கூடாது
விடக்கூடாது. ஆமா, ஏன்னா பல நினைவு பால்ல விழுன்னு சொன்னாரு, அந்த நடக்காம போயிடுச்சு அது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாளைக்கு விஜயகாந்த் அவர்கள் ஏன் நாளைக்கு திமுகவுக்கு வராம அதிமுகவுக்கு போனாங்கன்னா, நீங்க அவர் மண்டபத்தை இடிச்சிட்டீங்க கோபத்துலதான் அங்க போனாரு. ஆனா அதே பதினாறுல நீங்க பதினெட்டு எம்எல்ஏக்களை தேமுதிக இருந்து உருவிட்டீங்க, அவர் கட்சி சின்னத்தை முடக்கிற அளவுக்கு போயிட்டீங்க, அவர் எதிர்கட்சி தலைவர்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, அவர் மாவட்ட மாவட்டமா கோர்ட்டுக்கு அலைய விட்டு அவர் போதுமான அளவுக்கு நீங்க பிரஸ்ட்ரேஷன் கொண்டுட்டு போயிட்டீங்கிறப்ப அவர் எக்காரணத்தை கொண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற கோபத்தில் திமுகவுடன் கைகோர்த்து விட்டால் அது அம்மையார் ஜெயலலிதா சிக்கல்னு சொல்லி வைகோ அவர்களின் மூலமா இன்னைக்கு நீங்க சொல்ற என்னுடைய கூட்டணி தான் திமுகவுடைய பலம்னு சொல்ற வைகோ, திருமாவளவன்,
திருமாவளவன் கம்யூனிஸ்ட்
சேராமல் உங்களோட சேராமல் இருப்பதற்காக மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்பட்டது. இப்ப அவங்க எல்லாம் உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னா அப்ப உங்களுடைய வீக்னஸ் தான் வைகோ புல் ஓவர் பண்ணது. அப்ப டார்கெட் நீங்க தான். அதனால டிஎம்கேவுக்கும் மக்களுக்கு மக்கள் நல கூட்டணிக்கு சண்டையில இவங்க பிரச்சனை இல்லாம போயிட்டாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய நேரடி எதிரியாக அவர் பார்ப்பதும், அவர் ஒன் டு ஒன் வாடா போட்டு பாத்துக்கலாம்னு சொல்றத அவர் ரொம்ப கிளியரா சொல்றாரு. டிவிகே வர்சஸ் சொல்லிட்டு போறாருங்கிறப்ப அவர் நேரடியாக திமுகவை தாக்குவதனால் உங்களுடைய வாக்கு சதவீதமும் உங்களுடைய ஆட்சி அதிகார நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகளும் சுட்டி காட்டும் போது உங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சியை அவர் ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
தான்.
இருபத்தி ஆறில் திமுகவை கூட்டணிக்கு வரவிடாமல் பண்ணுவதில் விஜயோடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கும். அத பிஜேபி அவரை வச்சு யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுது. வெளிப்படையா நான் இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸ்ன்னு அப்பாற்பட்ட காங்கிரஸ் கேரண்டியா இருபத்தி ஆறில் விஜயுடன் கூட்டணி சேருவாங்க. பிஜேபி நேரடியாக
உறுதியாக
vijay சொல்ற மேடை பேச்சே சொல்லுவோம், நேரடியாக சொல்றாங்க. இவங்க ஏடிஎம்கே நேரடி கூட்டணி, திமுக வந்து மறைமுக கூட்டணி பிஜேபியோடங்கிறாருல, இவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டா இது அந்த கணக்குலதான் போய் சேரும் அப்படிங்கிறப்ப திமுகவை சிறுபான்மை மக்களோ அல்லது நேரடியாக மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிரானவர்கள், இவர் சிறுபான்மையினர் காது பாதுகாவலர்கள் திமுகவை நினைப்பது நீங்க வெறும் பிஜேபி எதிர்ப்பு பேசுறதுனால மட்டும் இல்ல, உங்க கூட காங்கிரஸ் இருக்கிறதுனாலையும் தான். அதுதான் உங்களுடைய பெரிய பிளஸ். இப்ப இதே திருமாவளவன் இல்லாமல் நீங்கள் உங்கள் கூட்டணியில ஒரு தலித் கட்சி இல்லாம நீங்க சமூக நீதி பேச முடியுமா?
முடியாது, முடியாது, முடியாது.
அதுக்குதான் அவரை நீங்க பிடிக்கலனாலும் பல்ல கடிச்சிட்டு வச்சிருக்கிற மாதிரி பிஜேபி எதிர்ப்பு மட்டும் உங்களுக்கு வாக்கு அறுவடை செய்து கொடுக்காது. காங்கிரஸ்ங்கிற கட்சி உங்க கூட இருந்தாதான் சிறுபான்மையினர்கள் நம்புவாங்க. இப்ப அந்த சிறுபான்மையினர்கள் வாக்கும் அந்த காங்கிரஸ் பிஜேபி எதிர்ப்பையும் vijay உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் காங்கிரஸ் விஜயுடன் கைகோர்க்க வேண்டும்ங்கிறத vijay தெளிவா இருக்கிறாரு. அதை நோக்கி பயணிக்கிறாங்க. rahul gandhi யும் விஜயும் மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். அவர்கள் கூட்டணி சேர்வார்கள் பிஜேபி. ஆனால் இதை வைத்து திமுகவை நோண்டுவதற்கு வம்பிழுப்பதற்கும் சில காரணங்களை தேடுது. அதை நோக்கி பிஜேபி விஜயை பயன்படுத்தும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார். நன்றி.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.